தமிழ் மொழி, பண்பாடு, பெருமைக்கு எதிரான எந்தவொரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன். திருப்பத்தூர் பனிரெண்டாவது வார்டில் தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என திமுகவினர் உறுதிமொழி. சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் பனிரெண்டாவது வார்டில் பாகம் எண் இருநூற்று மூன்று, இருநூற்று நான்கு, இருநூற்று ஐந்து தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தலைப்பில் வார்டு கவுன்சிலரும் மாவட்ட மகளிர் அணி வலைதள பொறுப்பாளருமான பிளாசா ராஜேஸ்வரி சேகர் தலைமையில் நகர செயலாளர் கார்த்திகேயன், திமுக நிர்வாகி பிளாசா சேகர் ஆகியோர் முன்னிலையில் திமுகவினர் உறுதிமொழி ஏற்றனர். பேரறிஞர் அண்ணாவின் பிறந்தநாளை முன்னிட்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற தலைப்பில் உறுதிமொழி ஏற்க தமிழகமெங்கும் திமுகவினருக்கு முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டதற்கிணங்க திருப்பத்தூர் மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் அக்கட்சியினரால் இந்த உறுதிமொழிகள் எடுக்கப்பட்டு வருகிறது. உறுதிமொழிகளில் நியாயமற்ற தொகுதி மறுவரையறைக்கு எதிராக போராடுவேன், வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன், நீட்டை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன், உரிய கல்வி நிதிக்காக போராடுவேன், தமிழ் மொழி, பண்பாடு, பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து போராடுவேன் என திமுகவினர் உறுதிமொழியேற்றனர். அதன் அடிப்படையில் திருப்பத்தூர் பனிரெண்டாவது வார்டு பகுதியில் திமுகவினருடன் திரளான பொதுமக்கள் கலந்து கொண்டு தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன் என்ற உறுதிமொழியை ஏற்றனர். இந்த நிகழ்ச்சியில் வார்டு செயலாளர்கள் பாஸ்கர பாண்டியன், முன்னாள் கவுன்சிலர் சோமசுந்தரம், சாகுல் ஹமீத், சண்முகம், ஜெயராமன், அன்பு செழியன் மற்றும் திமுகவினர் கலந்து கொண்டனர்.
தமிழ்நாட்டை தலைகுனிய விடமாட்டேன். தமிழ்நாட்டை நான் வாக்காளர் வாக்காளர் பட்டியல் மோசடி மூலம் தமிழ்நாட்டு மக்களின் வாக்குரிமையை பறிக்கும் எஸ்ஐஆருக்கு எதிராக நிற்பேன். இளைஞர்களை முடக்கும் எந்த ஒரு திட்டத்தையும் எதிர்த்து நிற்பேன். மொழி, பண்பாடு மற்றும் பெருமைக்கு எதிரான எந்த ஒரு பாகுபாட்டையும் எதிர்த்து என உறுதியேற்கிறேன். நான் பெண்கள், விவசாயிகள், மீனவர்கள், நெசவாளர்கள், தொழிலாளர்கள் என ஒவ்வொரு உழைக்கும் வர்க்கத்தின் நலன்களையும் பாதுகாக்க தேவையான நிதிக்காக போரா தலைகுனிய விடமாட்டேன் என உறுதியேற்கிறேன்.